வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய 32வது பாடல். பாடலை பார்க்கலாம். கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே என்பது அற்புதமாக அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய 32வது பாடல். இந்த பாடலிலே மிக அழகாக அருணகிரிநாதர் துறவரம் மேற்கொள்ளக்கூடிய அந்த ஆத்மாவிற்கு இடையூறாக அவர்களை வதைக்கச் செய்யக்கூடிய, பதைபதைக்க வைக்கக்கூடிய அந்த அழகிய மாதர்களுடைய கண் பார்வையிலிருந்து தன்னை காக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாமா? கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே. அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் போன்ற தன்னுடைய பாடல்களிலெல்லாம் சூரனை அழித்த வரலாற்றை அடிக்கடி நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே வருகின்றார். ஏனென்றால் ஆணவம், கன்மம், மாயை என்ற தத்துவத்தின் ரூபமாக விளங்கிய அந்த சூரபத்மனையும் அவனுடைய சகோதரர்களையும் முருகப்பெருமான் அழித்தான். எதற்காக அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றார்? நம் மனதிலே இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மலங்களையெல்லாம் நீக்க வேண்டும், நாம் விட்டொழிய வேண்டும் என்பதற்காகத்தான் அதை மீண்டும் மீண்டும் இங்கே வலியுறுத்தி சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். கிளைத்து புறப்பட்ட என்று சொல்லுகின்றார். மாமரம் பல கிளைகளோடு சூரபத்மன் பல உருவங்களை எடுக்கின்றான். பல உருவங்களை எடுத்து எடுத்து வந்து முருகப்பெருமானிடத்திலே போர் புரிந்து கொண்டே வருகின்றான். அப்படி வரக்கூடிய அந்த சூரபத்மன் இறுதியாக பல கிளைகளோடு கூடிய அந்த மாமரமாக வந்து நிற்கின்றான். அப்படி மாமரமாக வந்து நிற்கக்கூடிய அந்த சூரபத்மனுடைய மார்பும் இந்த கிரௌஞ்ச மலையையும் ஒரே நேரத்தில் ஒரே ஊடாக ஊடுருவி செல்லக்கூடிய அளவிற்கு இந்த வேலை முருகப்பெருமான் செலுத்துகின்றார். தொலைத்து புறப்பட்ட கிளையோடு நீ வந்தால் கூட அந்த மார்பையும் கிரௌஞ்ச மலையும் தொலைத்து விடுவேன் என்ற ஒரு பேரானந்தத்தோடு இந்த வேல் புறப்பட்டு கர்ஜித்து கொண்டு வருகிறது. அப்படி புறப்பட்ட வேலை எடுத்து கொண்டு வந்த காவலனே கந்தபெருமானே என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் வேல் கந்தனே என்று சொல்லுகின்றார். வேல் எந்த ரூபத்தின் அடையாளம்? அது ஞானத்தின் அடையாளம். அம்பாளுடைய சக்தியின் ரூபமாக வெளிப்பட்ட அந்த வேலை முருகப்பெருமான் செலுத்தியவுடன் கிரௌஞ்ச மலையும் அழிந்து சூரபத்மனும் அழிந்து விட்டான். இப்படி ஒரே நேரத்தில் வேலை செலுத்தியவுடன் இரண்டையும் அழித்து விடக்கூடிய வேல்கந்தன், பெருமை மிகுந்த வேலை உடைய கந்தபெருமான் நீ என்ன தெரியுமா செய்யணும்? இப்போ எங்களுக்காக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு கேட்குறார்.
அவ்வளோ பெரிய சூரனையும் அக்கிரமங்கள் செய்த அந்த கிரௌஞ்ச மலையையும் நீ அழிச்ச. அப்படிப்பட்ட உனக்கு இந்த சிறிய விஷயம், நான் சொல்லக்கூடிய இந்த சிறிய விஷயம் ஒன்றும் பெருசு கிடையாது முருகா என்று சொல்லுகின்றார். என்னன்னு பார்த்துடலாமா? துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே என்று கேட்கின்றார். அதாவது துறந்தோர் என்றால் சுகபோகமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துவிட்டு பிறகு இறைவனுடைய திருவடிதான் நமக்கு நிரந்தரமான பேறு என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் துறந்து செல்லக்கூடியவர்களைத்தான், அந்த முனிவர்களை, ஞானியர்களை, யோகியர்களைத்தான் நாம் துறந்தோர் என்று சொல்லுகின்றோம். அப்படிப்பட்ட துறந்தோர் எல்லாவற்றையுமே துறந்து விட்ட நிலையிலும் கூட என்ன அவர்களுக்கு பயமாக இருக்கிறது? எதை அவர்களால் அடக்க முடியவில்லை? வளைத்து பிடித்து, அப்படி எல்லாவற்றையுமே துறந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை முதலியவற்றையெல்லாம் துறந்து இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று சதா சர்வகாலமும் தவம் இருக்கக்கூடிய அந்த முனிவர்களை கூட வளைத்து பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது வளைத்து மட்டும் பிடிக்காதாம், பதை பதைக்க வைக்கும். அப்படி பதை பதைக்க வைக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? கண்ணார்க்கு என்று சொல்லுகின்றார். இந்த அழகிய மாதர்களுடைய கண் இருக்கிறதே, அழகிய பெண்களுடைய கண் இருக்கிறதே, அது கூரிய வாளை விட கொடுமையான ஒரு ஆயுதம் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட கண் என்ன செய்யும் தெரியுமா? தவ வலிமை கொண்ட முனிவர்களை கூட மயக்கிவிடும், அவர்களை பதை பதைக்க செய்து இழுத்து வளைத்து அவர்களுடைய பிடியிலே போட்டுவிடும் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். ஏன் அருணகிரிநாதர் தன்னுடைய வாழ்வினுடைய முற்பாதியிலே அப்படித்தானே இருந்தார். பல்வேறு வகையான விஷயங்களிலே அகப்பட்டு கொண்டு பெண்களுடைய சகவாசத்திலே ஈடுபாட்டிலே இருந்தவர் அருணகிரிநாதர் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி அந்த துன்பத்திலே உழன்று உழன்று இறுதியிலே முருகப்பெருமானுடைய அருள் என்று சொல்லக்கூடிய அந்த வீடு அவருக்கு கிடைத்தது என்று நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். இப்படி இந்த துறந்தோர் இருக்கிறார்களே, முனிவர்கள் இருக்கிறார்களே, எல்லாவற்றையும் துறந்தவர்களை கூட இந்த அழகிய பெண்களுடைய கண்கள் வதை வதைக்க செய்து பதை வதைக்க செய்து இழைத்து தவிக்க விட்டு விடுகிறது. அப்படிப்பட்ட தவிப்பில் இருக்கக்கூடிய என்னை போன்ற முனிவர்கள் துறவிகளுக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? என்னால் வந்து ரட்சிப்பையை இன்னைக்கே வந்து நீ எங்களை ரட்சித்து ஆட்கொண்டு அருள வேண்டும் முருகா என்று கேட்கின்றார். இந்த நேரத்திலே ஒரு சிறிய சம்பவம் ஒன்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். விஸ்வாமித்திரர் என்ற ஒரு முனிவர் நமக்கு அனைவருக்கும் தெரியும். கௌசிகன் என்ற ஒரு நாட்டினுடைய மன்னனாக இருந்தவர் தான் விஸ்வாமித்திர முனிவர். ஒரு மன்னன் என்றால் அவருடைய நிலையை எண்ணி பாருங்கள். சாதாரண ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கே எல்லாவற்றையும் துறந்து பந்தபாசங்களில் இருந்து விடுபட்டு துறவற நிலைக்கு வர வேண்டும் என்றால் கடினமாக இருக்கிறது. ஆனால் விஸ்வாமித்திர முனிவராக இருந்த கௌசிகன் தன்னுடைய நாட்டையே துறந்துவிட்டு வசிஷ்டரை போல் இருக்க வேண்டும், தவ வலிமையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டிலே வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறான். இவனுடைய தவ வலிமையை கண்டு அஞ்சிய இந்திரன் தேவ மங்கையான மேனகையை அனுப்பி வைக்கிறான் தவத்தை கலைப்பதற்கு. அப்படி எல்லாவற்றையும் துறந்த நாட்டின் மன்னனாக இருந்த கௌசிகன் விஸ்வாமித்திர முனிவர் மேனகையினுடைய அந்த நடனத்தை கண்டு, அந்த கண்களிலே இருந்த கவர்ச்சியை கண்டு, அந்த கண் அவரை வதை வதைக்கச் செய்து பதை பதைக்கச் செய்து வளைத்து போட்டுவிட்டது. அவருடைய தவ வலிமையை குலைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை நாம் பார்த்திருக்கிறோம். பிறகு அவர் மீண்டும் தன்னுடைய தவ வலிமையை பெற்று சிறந்த முனிவராக விளங்கினார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட எத்தனை பெரிய முனிவர்களாக இருந்தாலும் துறவிகளாக இருந்தாலும் இந்த அழகிய மாதர்களுடைய கண் இருக்கிறதே, அவர்களுடைய அந்த கண்ணின் வளைப்புத்தன்மையின் காரணமாக, அந்த கண்ணினுடைய அந்த கவர்ச்சியின் காரணமாக அது நம்மை வளைத்து போட்டுவிடும். அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வேண்டும்? Murugan நம்மை ரட்சிக்க வேண்டும். Murugan நமக்கு அரணாக இருந்து நம்மை காக்க வேண்டும் என்று கேட்கின்றார் அருணகிரிநாதர். சூரபத்மனையும் கிரௌஞ்சமலையையும் ஒரே நேரத்தில் ஊடுருவி சென்று அழித்த உன்னுடைய அந்த ஞான வேலிற்கு இந்த மாயைகளெல்லாம் விடுத்து பரமானந்த நிலையை அடையக்கூடிய ஒரு நல்ல நிலையை எங்களுக்கு அந்த வேல் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட வேல் Kandhan ஏ, இதை நீதான் வழங்கி எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று கேட்கின்றார் அருணகிரிநாதர். பலவித யோகங்கள் செய்த துறவிகளுக்கே முனிவர்களுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு எப்படி? நாமும் இந்த துன்பங்களிலிருந்து இந்த மாயைகளில் அகப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மாயத்தனமான வாழ்விலிருந்து மீண்டு வந்து Murugan உடைய அந்த திருவடியை அடைவதற்கு Murugan நம்மை ரட்சிக்க வேண்டும். என்னால் வந்து ரட்சிப்பையை என்னைக்குப்பா என்னை ரட்சிப்பேன்னு கேட்கிறார். நீ இன்றைக்கே வந்து ரட்சித்து என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்பதாக இந்த பாடலிலே அருணகிரிநாதர் சொல்ல வருகின்றார். ஆகவே இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்ல வரக்கூடிய கருத்தினை நாமும் உள்ளார்ந்து புரிந்து கொண்டு முருகப்பெருமானுடைய திருவடியையும் அவனுடைய ரட்சிப்பின் தன்மையையும் உணர்ந்து அவனை நாள்தோறும் பணிவோம். நல்லதே நடக்கும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த Kandhar அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.